காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 113. தொழில் முறையில் பாதிப்பு இல்லை. புத்தர், ஜெயினர் போன்றவர்கள் இந்த ஏற்பாட்டை தப்பாக புரிந்து கொண்டார்கள். அவர்கள் அப்படி நினைக்கும்படியாக அக்கால பிராமணர்களும் இருந்திருக்கலாம். அனுஷ்டான சக்தியையோ வேதாந்த ஞானத்தையோ நன்றாக அபிவிருத்தி செய்து கொள்ளாமல் ஒசந்த ஜாதி என்ற அந்தஸ்து மாத்திரம் கொண்டாடி இருக்கலாம். அப்படியானாலும் கூட அப்படி தப்பு பண்ணுகிறவர்களை மூல உத்தேசப்படி திருத்த வேண்டும் என்று புத்த ஜைனர்கள் நினைக்காமல், உத்தேசமே தப்பு, வர்ண விபாகமே கூடாது, வேத தர்மத்தில் பக்ஷபாதகமாகத்தான் ஜாதி பிரிவினைகள் பண்ணியிருக்கிறது என்று எடுத்து கொடுத்த உடனே மனுஷ மனசுதானே, பொதுஜனங்களுக்கும் பழைய ஏற்பாட்டில் கொஞ்சம் பற்று விட ஆரம்பித்தது. இந்த சமயத்தில் அவர்கள் உங்களுக்கு செய்யாததை நாங்கள் செய்கிறோம் என்கிற ரீதியில் பௌத்தர்களும் ஜைனர்களும் வர்ண வித்தியாசம் இல்லாததாக தங்கள் மதத்தை அமைத்து தங்கள் மூல நூல் உள்பட எல்லா சாஸ்திரங்களையும் கலைகளையும் சர்வ ஜனங்களுக்கும் அவர்களுடைய பேச்சு மொழியிலேயே கற்றுக் கொடுப்பதற்காக பெரிய வித்யாசாலைகளாக ஏற்படுத்த தொடங்கினார்கள். கன்வர்ஷனுக்கு இது பெரிய பலம் அல்லவா? ஆனாலும் கூட கவனிக்க வேண்டிய முக்கியமான அம்சம் என்னவென்றால், பௌத்த ஜைன கன்வர்ஷன் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்த போது கூட பாரம்பரியமாக தொழில் பண்ணுவது என்பது எடுபடவே இல்லை. அதாவது பிராமணர்களை பொறுத்தமட்டில் வைதிக கர்மானுஷ்டானமும் வேதாந்த தத்துவத்தில் விசுவாசமும் கொஞ்சம் கலகலத்து போன பின்பும் கூட பொதுமக்களை பொறுத்தமட்டில் அவர்கள் பிராமணர்களையே லீடர்களாக கொண்டிருந்தது சற்று ஆடி போன பிறகும் கூட அந்தந்த தொழில்காரரும் ஜாதி ரீதியில் அப்படியே தொடர்ந்து தொழில் செய்வது என்பது நீடித்து கொண்டுதான் வந்தது. அதாவது அப்பிராமணர் சம்பந்தப்பட்ட வரையில் வர்ண தர்மம் எடுபடவே இல்லை. யாகம் அப்பிராமணன் பண்ணவில்லை. தத்துவ விசாரத்தில் அவன் ஈடுபட்டதும் கொஞ்சம்தான். புது மதக்காரர்கள் பிராமணரின் லீடர்ஷிப்பை விட சொன்னதைத்தான் அவன் எடுத்துக்கொண்டானே தவிர புதுசாக வந்த சமய தத்துவங்களை ஆராய்ந்து புரிந்து கொண்டு எடுத்துக்கொண்டது ரொம்பவும் குறைச்சல்தான். சாதாரணமாகவே ஒரு இயக்கத்துக்கு அது சொல்கிற எதிர்ப்பு காரியத்தை வைத்துத்தான் பொதுஜன ஆதரவு கிடைக்கிறது. இந்த அளவுக்கு அது விதிக்கிற விதிகளுக்கு ஆதரவு கிடைப்பதில்லை. வெள்ளைக்காரனை விரட்டு என்று காந்தி சொன்னதால் எல்லாரும் அவர் கீழே எதிர்ப்பு காரியத்தில் ஒன்று சேர்ந்தார்கள். ஆனால் அவர் விதித்த அஹிம்சை, சத்தியம், ஒழுக்கம், ஈஸ்வர பக்தி முதலானதை எத்தனை பேர் எடுத்துக்கொண்டார்கள் என்று பார்த்தால் வருத்தமாகத்தான் இருக்கும். வெள்ளைக்காரனிடம் ஏன் நாம் கட்டுப்பட்டிருக்க வேண்டும் என்பதாக அந்நிய ஆட்சியின் அதர்மத்துக்காக அவ்வளவு இல்லாமல் நம்முடைய ஸ்வேச்சா சுதந்திரங்களில் ஆசையால் தான் பெரிய போராட்டம் நடத்தியது. அந்த காந்தியே நம்மை சில தர்மங்களில் கட்டுப்படுத்துகிறார் என்னும்போது அவற்றை ஏற்றுக்கொள்ள மனசில்லை. பொதுவாக நம்முடைய தப்பை உணர்ந்து நம்மை திருத்திக் கொள்வதை விட பிறன் தப்பை சொல்லி எதிர்ப்பதில்தான் நமக்கு ருச்சி. நானே உங்களிடம் நாஸ்திகத்தையோ கன்வர்ஷனையோ எதிர்த்து கூட்டம் போடுங்கள் என்று ஒரு வார்த்தை சொன்னால் உடனே பெரிசாக மகாநாடு நடத்தி காரசாரமாக பேசி தீர்மானங்கள் நிறைவேற்றுவீர்கள். அதுவே சாஸ்திர ஆச்சாரப்படி இப்படி இப்படி இருங்கள் என்று ஓயாமல் சொன்னாலும் கேட்க தோன்றுகிறதா?
இப்படித்தான் பௌத்த ஜைன தர்மங்களை தத்துவங்களை ஜனங்கள் விசேஷமாக எடுத்துக்கொண்டு பின்பற்றவே இல்லை. இதிலே அவர்களுக்கு ரொம்பவும் சிரமமாக நடைமுறை சாத்தியமாக இல்லாத இன்னொரு அம்சத்தையும் சொல்ல வேண்டும். நீக்குப்போக்குள்ள நம்முடைய மதத்தை போல் இல்லாமல் அவை ரொம்பவும் ஐடியல் நிலையில் உள்ள அஹிம்சை, துறவு முதலியவற்றை எல்லா ஜனங்களுக்குமே வற்புறுத்தின. அதோடு சிரமண மதத்திலோ மிகவும் கடுமையான நியமங்கள், உடம்பை ஏகமாக வருத்தி கொள்வதாக விட்டு பிடித்து சௌக்கியமாக ஒவ்வொரு படியாக முன்னேறி கொண்டு போகிற நம் மதத்தைப் போல அவை இல்லை. ஆதலால் பெயர் அளவில் ஏதோ பௌத்த ஜைன மதங்கள் பரவி இருந்தாலும் அவற்றை ஜனங்கள் மனமாற ஏற்று நடத்தி காட்டிவிடவில்லை. முக்கியமாக பாரம்பரிய தொழில் என்பது இப்போதும் போகவில்லை. இதை விட்டால் எவனுக்காவது எந்த தொழில் என்பதில் ஏக போட்டியும் பொறாமையும் உண்டாகி எல்லா தொழில்களும் பாதிக்கப்பட்டு சமூக வாழ்வே சீர்குலையும் என்பதை ஜனங்கள் புரிந்து கொண்டு ஜாதி தொழில் முறையையேதான் பின்பற்றி வந்தார்கள். அசோகர் முதலான புற சமய சார்புள்ள ராஜாக்களுடைய சாசனங்களை பார்த்தால் நன்றாக தெரியும். அவர்கள் ஆட்சியிலும் வர்ண தர்மம் இருந்து கொண்டேதான் இருந்தது. அவர்களும் அதை ஆதரித்துத்தான் வந்திருக்கிறார்கள் என்பது ஒன்று போதும் இதை நிச்சயமாக உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு. பிற்பாடு உதயனாச்சாரியார் முதலான தர்க்கசாஸ்திர நிபுணர்களும் வைதிக கர்மானுஷ்டானத்துக்கு அதி முக்கியத்துவம் தந்த குமாரிலபட்டர் முதலிய மீமாம்சகர்களும் முடிவாக வேதாந்தியான நம்முடைய ஆச்சாரியாலும் பௌத்த ஜைன மதங்களை ஜெயித்து பழையபடி சனாதன வேத தர்மமே அதன் வர்ணாசிரம விபாகத்துடன் நிலைநாட்டப்பட்டது. இது பிரத்யட்சமாக ஹிஸ்டாரிக்கலாக நிரூபணமான விஷயம். ஹிந்துக்களை மட்டம் தட்ட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் வெள்ளைக்கார சரித்திர ஆசிரியர்கள் எழுதி வைத்து இப்போது நம்மவர்களும் வேதவாக்காக மதிக்கும் அபிப்பிராயப்படி இடைக்காலத்தில் இங்கே அந்த மதங்கள் சக்திகரமாகவே சகல ஜனங்களிடையிலும் ஆழ பரவிவிட்டனவாம். இப்படி இருந்தால் மறுபடி எப்படி வைதீகமாக வர்ண விபாகம் செய்திருக்க முடியும்? நடுவிலே எல்லா ஜனங்களும் ஒரே ஜாதியாக போன அப்புறம் பகவத்பாதாள் காலத்தில் மறுபடி ஜனசமூகத்தை நீ பிராமணன், நீ சத்திரியன், நீ வைசியன், நீ நாலாம் வர்ணம் என்று யாரோ உத்தரவு போட்டு இந்த தேசம் முழுக்க அந்த உத்தரவுப்படி செய்ய வைத்தார்கள் என்பதற்கு ஒரு ஆதாரமும் இல்லை. நல்ல வேளையாக ஹிஸ்டரி என்ற பெயரில் எத்தனையோ கதை கட்டியிருப்பவர்கள் இம்மாதிரி எதுவும் ஜோடித்து சொல்லவில்லை. ஏனென்றால் இதை எந்த அறிவாளியும் ஒப்புக்கொள்ள மாட்டான் என்று அவர்களுக்கு தெரியும். இயற்கையாகவே அமைந்துவிட்ட ஒன்றைப் போல நீண்ட காலமாக பல ஜாதிகள் பாரம்பரியப்படி தொழில் செய்து வந்தபோது அதை எதிர்கேள்வி கேட்காமல் அந்தந்த ஜாதியில் பிறப்பவர்கள் ஏற்றுக்கொள்வது சகஜமானது. ஆனால் ஒரு தரம் இந்த ஜாதிக்கட்டு ஏற்பாட்டை உடைத்துவிட்டு அப்புறம் எவரோ வந்து மறுபடி கட்டுகிறேன் என்று ஆரம்பித்து நீ இன்ன ஜாதி, நீ இன்ன ஜாதி என்று நிர்ணயிக்க ஆரம்பித்தால் அதற்கு எவனும் கட்டுப்பட்டிருக்க மாட்டான். ஏன், அவன்தான் இந்த ஜாதியா இருக்கட்டும், நான் வேறே ஜாதியா இருக்கிறேனே என்றுதான் ஆக்ஷேபிப்பான்.
பரதகண்டம் என்றே சொல்லும்படியாக விஸ்தாரமாக உள்ள நம்முடைய தேசத்தில் ஒரு தரம் பரவலாக ஒரு அபேதவாத சமுதாயம், அதாவது வர்ண வித்தியாசம் இல்லாத பௌத்த சமண சமுதாயம் உண்டாகியிருந்தால் அதை பழையபடி தேசம் பூராவும் வர்ண தர்ம கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கவே முடியாது. ஆச்சாரியாள் காலத்தோடு பரமதங்கள் படுத்து போக ஆரம்பித்து விட்டன என்று எல்லோரும் ஏகோபித்து அபிப்பிராயப்படுகிறார்கள். அது வாஸ்தவம். ஆனாலும் கூட அந்த தனி மனுஷர்கள், ஒரு தேச ஜனங்கள் அத்தனை பேரும் ஜாதி தொழிலை விட்டிருந்தால் இப்படி பழைய முறைப்படி மறுபடி வர்ண தர்மத்தின் கீழ் அவர்களை கொண்டு வந்திருக்க முடியாது. அவர் ராஜ சகாயத்தினால் காரியம் செய்ததாகவும் தெரியவில்லை. ராஜ ஆக்ஞையினால் வர்ணாசிரமம் புதிதாக ஸ்தாபிக்கப்பட்டது என்பதற்கும் ஹிஸ்டாரிக்கலாகவோ இலக்கியங்களில் இருந்தோ கொஞ்சம் கூட ஆதாரமில்லை. நின்ற சீர் நெடுமாறனைப் போல ஒரு ராஜா ஜைனம் மாதிரியான ஒரு மதத்துக்கு போன போது கூட ஜனங்கள் நம்முடைய கோயில் குளத்துக்கு போகவும் பகிரங்கமாக நம் சமய அனுஷ்டானங்களை செய்யவும் பயந்து கொண்டு பேசாமல் வேண்டுமானால் இருந்திருக்கிறார்களே அன்றி அப்படியொன்றும் அத்தனை பேரும் நேராக அந்த பரமதங்களை தழுவிவிடவில்லை. கொஞ்சம் பெருவாரியாகவே தழுவிய சமயங்களில் கூட குல தொழில்களை விடாமல் தான் இருந்திருக்கிறார்கள். அதாவது சமய சிந்தனா ரீதியில் மாறுதல் ஏற்பட்ட போது கூட உலகத்துக்கான நடைமுறை காரியத்தில் மாறுதல் இல்லாமல் ஜாதிப்படிதான் காரியங்கள் நடந்தன. அதனால்தான் மதாந்திரத்துக்கு போன ஒரு ராஜாவை சம்பந்தர் மாதிரி ஒருத்தர் மறுபடி ஹிந்து மதத்துக்கு திருப்பிய போது பயந்து கொண்டிருந்தவர்கள் மறுபடி தைரியமாக கோயிலுக்கு போவது, வைதிக அனுஷ்டானங்களை பண்ணுவது என்று ஆரம்பித்திருக்கிறார்கள். பிற மதத்துக்கே போனவர்களில் சில பேர் ஹிந்து மதத்துக்கு திரும்பியிருக்கிறார்கள், சிலர் மாறின மதத்திலேயே இருந்திருக்கிறார்கள். இதெல்லாம் எப்படியானாலும் முதலிலிருந்து கடைசி வரை ஜாதி ரீதியான தொழில்கள் மாத்திரம் அப்படியே கட்டுக்குலையாமல் நீடித்து வந்திருக்கின்றன.